Bhumadevi அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாளும் இனி வரப்போகும் நாட்களும் அனைவருக்கும் இனிமையானதாக அமைய வாழ்த்துக்கள். நாம் இங்கு சுகப்பிரசவம் உண்டாக ஸ்ரீ கர்ப்பரட்சாம்பிகையின் ஸ்லோகத்தினை காண்போம். திருக்கருகாவூர் கர்ப்பரட்சாம்பிகையை மனதார தியானித்து அனுதினமும் வழிபட்டு இந்த ஸ்லோகம் சொல்லி வந்தால் எவ்வித பிரச்சனையும் இல்லாமல் சுகப்பிரசவம் நிகழ அருள்பாலிப்பாள் அந்த அம்பிகை. ஹிமவத் யுத்தரே பார்ஸ்வே சுரதா நாம யக்ஷினி தஸ்யா ஸ்மரண மாத்ரேன விசல்யா கர்ப்பிணி பவேத். ஹிமவத் யுத்தரே பார்ஸ்வே சுரதா நாம யக்ஷினி தஸ்யா ஸ்மரண மாத்ரேன விசல்யா கர்ப்பிணி பவேத். ஹிமவத் யுத்தரே பார்ஸ்வே சுரதா நாம யக்ஷினி தஸ்யா ஸ்மரண மாத்ரேன விசல்யா கர்ப்பிணி பவேத். சுகப்பிரசவம் பெற பிரசவம் இனிதே அமைய பாட வேண்டிய பதிகம் மாத்ருபூதேஸ்வர ஸ்துதி. மாத்ருபூதேஸ்வரோ தேவோ பக்தானாம் இஷ்டதாயக சுகந்த குந்தலா நாத சுகப்பிரசவம் ருச்சந்துகு. மாத்ருபூதேஸ்வரோ தேவோ பக்தானாம் இஷ்டதாயக சுகந்த குந்தலா நாத சுகப்பிரசவம் ருச்சந்துகு. மாத்ருபூதேஸ்வரோ தேவோ பக்தானாம் இஷ்டதாயக சுகந்த குந்தலா நாத சுகப்பிரசவம் ருச்சந்து. மாத்ருபூதேஸ்வரோ தேவோ பக்தானாம் இஷ்டதாயக சுகந்த குந்தலா நாத சுகப்பிரசவம் ருச்சந்து. நம் முன்னோர்கள் தொன்று தொட்டு சொல்லி வந்த சம்பிரதாயமான ஸ்லோகம். ஹே சங்கர ஸ்மரஹர பிரமதாதிநாத மன்னாத சாம்ப சசிசூட ஹரத்ரிசூலின் சம்போ சுகப்பிரசவகிருத் பவமே தயாலோ ஸ்ரீ மாத்ருபூத சிவபாலயமாம் நமஸ்தே. ஹே சங்கர ஸ்மரஹர பிரமதாதிநாத மன்னாத சாம்ப சசிசூடஹரத்ரிசூலின் சம்போ சுகப்பிரசவகிருத் பவமே தயாலோ ஸ்ரீ மாத்ருபூத சிவபாலய மாம் நமஸ்தே. ஹே சங்கர ஸ்மரஹர பிரமதாதிநாத மன்னாத சாம்ப சசிசூடஹரத்ரிசூலின் சம்போ சுகப்பிரசவகிருத் பவமே தயாலோ ஸ்ரீ மாத்ருபூத சிவபாலய மாம் நமஸ்தே. ஹே சங்கர ஸ்மரஹர பிரமதாதிநாத மன்னாத சாம்ப சசிசூடஹர த்ரிசூலின் சம்போ சுகப்பிரசவகிருத் பவமே தயாளோ ஸ்ரீ மாத்ருபூத சிவபாலய மாம் நமஸ்தே. இந்த ஸ்லோகத்தை கர்ப்பிணி பெண்கள் தினமும் 3 முறை சொல்லி நமஸ்காரம் செய்து வந்தால் ஸ்ரீ மட்டுவர் குழலம்மை உடனுறை ஸ்ரீ தாயுமானவர் கிருபையால் சுகப்பிரசவமாகி பரமசேமங்கள் ஏற்படும். முன்னோர்கள் தொன்று தொட்டு சொல்லி வந்த சம்பிரதாயமான ஸ்லோகம் இது. கர்ப்பிணி பெண்கள் அனைவருக்கும் சுகப்பிரசவம் நடைபெற வேண்டும் என்று பிரார்த்திப்போம்.